Friends, welcome to our channel. அரசு வங்கியிலிருந்து வேலைவாய்ப்பு வந்து வந்திருக்குங்க. அது எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் எக்ஸிம் பேங்க்லேருந்து தாங்க இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க நிரந்தரமான வேலை தான். இதுக்கான சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்காக 65,000லேருந்து உங்களுக்கு வந்து சேலரி பேக்கேஜ் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா 7/10/2024 தாங்க இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி. இது 38 மாவட்டத்தில் இருக்கிற ஆண் பெண் யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற க்ரைட்டீரியா வந்து சொல்லியிருக்காங்க. இது எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன போஸ்டெல்லாம் வந்து விட்டுருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். அதுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா எக்ஸிம் பேங்க்லேருந்து வந்திருக்க அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இது பார்த்திங்கன்னா டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட்னு சொல்லியிருக்காங்க. அதாவது டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் ட்ரைவ் ஃபார் எதுக்குன்னா மேனேஜ்மெண்ட் ட்ரைனிஸ்க்கு தாங்க இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டு வந்து வெளியிட்டிருக்காங்க. எப்போ வந்து இதுக்கான வெப்சைட் லிங்க் வந்து ஓப்பன் ஆகுதுன்னு வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் 18ஆம் தேதியே ஓப்பன் ஆயிடுச்சுங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு and payment of examination fees ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 7ங்க. அக்டோபர் 7, 2024 தாங்க லாஸ்ட் டேட். அதாவது எந்த மந்தில் வந்து ரிட்டன் எக்ஸாம் நடக்கும்னு அதையும் சொல்லிட்டாங்க. அக்டோபர் 2024இல் தான் நடக்கும். அதுக்கான டேட் வந்து அவங்க வந்து சீக்கிரமாகவே வந்து வெளியிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா என்ன பொசிஷனுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா மேனேஜ்மெண்ட் ட்ரைனி பொசிஷனுக்கு தாங்க. எம்டி பேங்கிங் ஆப்ரேஷன்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக வந்து 50 வேக்கன்சிஸ் வந்து அவைலபிளாக விட்டுருக்காங்க. அதில் யூஆருக்கு 22, எஸ்சிக்கு 7, எஸ்டிக்கு 3, ஓபிசிக்கு வந்து 13, இடபிள்யூஎஸ்க்கு 5, பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கு 2ன்னு சொல்லி டோட்டலாக 50 வேக்கன்சிஸ் வந்து இவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. இதையுமே வந்து நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. இந்த போஸ்ட்டுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மினிமம் 60% ஆஃப் மார்க்ஸ் வந்து எடுத்துருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க கிராஜுவேஷனில். அது வந்து 3 இயர்ஸ் ஃபுல் டைம் டியூரேஷனாக நீங்கள் வந்து எனி டிகிரி முடிச்சிருக்கலாம். அது வந்து 3 இயர்ஸ் ஃபுல் டைமாக வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது யூஜிக்கு, அதாவது பிஜி பொறுத்தளவுக்கு போஸ்ட் கிராஜுவேஷனில் நீங்கள் வந்து எம்பிஏ, பிஜிடிஏபி, பிஜி டிஏஎம், எம்எம்எஸ் இந்த மாதிரியான முடிச்சிருக்கணும். With specialist of finance and international பிஸ்னஸில் வந்து முடிச்சிருக்கணும். அல்லது ஃபாரின் ட்ரேட் அல்லது வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 2 இயர்ஸ் உங்களுக்கு வந்து ஃபுல் டைம் டியூரேஷனில் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா 60% ஆஃப் மார்க்ஸ் வந்து நீங்கள் வந்து எடுத்துருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுவுமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐசிஏஐயில் நீங்கள் உங்களுக்கு வந்து மெம்பர்ஷிப் வந்து இருக்கணும். அது வந்து மேண்டிட்டரின்னு சொல்லியிருக்காங்க. இதுவுமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து 25 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அதுலேருந்து 28 இயர்ஸ்க்குள்ளே தான் உங்களுக்கு வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுவுமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் ஏஜும் வந்து சொல்லியிருக்காங்க, அப்பர் ஏஜ் லிமிட். அதாவது நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்னால் இது கூட ப்ளஸ் 5 இயர்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதே ஓபிசி கேண்டிடேட்ஸ்னால் ப்ளஸ் 3 இயர்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதே பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கும் வந்து சொல்லியிருக்காங்க.
இதையுமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான ரிட்டன் டெஸ்ட், அதாவது ரிட்டன் டெஸ்ட்டுக்கு வந்து என்னென்னு சொல்லியிருக்காங்க. அது ப்ரொஃபஷனல் நாலேஜ் சப்ஜெக்டில் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதில் பார்ட் 1 பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபினான்ஸ் ஸ்டேட்மெண்ட் வந்து இருக்கும். கொஷின் நம்பர் 1 வந்து கம்பல்சரி கொஷின் சொல்லியிருக்காங்க. அது வந்து 40 மார்க்ஸ்க்கு வந்து இருக்கும். பார்ட் 2ல் வந்து பார்த்திங்கன்னா attempt any 6 out of 8 questions, அதாவது 8 கொஷின்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் 6 அட்டன் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் மேக்ஸிமம் மார்க் வந்து 60 கொஷின்ஸ். உங்களுக்கு டைம் டியூரேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2.5 ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு டைம் டியூரேஷன்ஸ் வந்து தராங்க. டோட்டலாக வந்து 100 மார்க்ஸுக்கு வந்து நடக்குதுங்க. இதையுமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா how to அப்ளைன்னு சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, பேமெண்ட் ஆஃப் ஃபீஸ் எப்படி பண்ணுறது, டாக்குமெண்ட் எப்படி ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுறங்கிற ஃபுல் டீட்டெயில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்காங்க. இதை ஒன்ஸ் வந்து நீங்கள் பார்த்துட்டு அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கான ஸ்டார்ட் டேட், லாஸ்ட் டேட் வந்து சொல்லிட்டாங்க. 18/9/2024லேருந்து 7/10/2024 வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் இருக்குது இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஃபீஸ் பேமெண்ட் வந்து ஆன்லைன் மூலிமா தான் வந்து பண்ண முடியும்னு சொல்லிட்டாங்க. அது எப்படி பண்ணணுங்கிறத வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து சொல்லியிருக்காங்க. இதையுமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபீஸ் அல்லது இன்டிமேஷன் சார்ஜஸ் வந்து நாட் ரீஃபண்டபுள்னு சொல்லியிருக்காங்க. அதையுமே ஒன்ஸ் வந்து பார்த்துக்கங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான டேட்டுமே வந்து 18/9/2024 to 7/10/2024 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த bank transaction charges for online payment of application fees, intimation charge வந்து will have to be borne by the கேண்டிடேட்ஸ்னு சொல்லியிருக்காங்க. இதுவுமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. யார் யாருக்கெல்லாம் பேங்க்கில் வேலை செய்யணும்னு ஆசை இருக்கோ அவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.